கலராக தான் இருக்குது.
கலராக தான் இருக்குல்ல, பார்த்தீங்களா?
நான் கூட சரி பழம் நிறைய செம வாசனை.
சூப்பராக இருக்கு. அவ்வளோ வாசனை வருதோ. ஸ்கூப்பில் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம
நீ ஏதோ இது ஏதோ பொங்க சோறு விட்டு கிண்டுற மாதிரி கிண்டுறா இவ. இதாக இருக்கு அப்புறங்க.
ஐஸ் கட்டி போட்டு நம்ம ரெடி பண்ண ஜூஸ் மிக்சரை இதில் ஊற்றிக்கலாம்.
கீழே மேலேயும் ஊற்றிக்கலாம்.
கீழே மேலே இல்லை, கரண்டியில் கூட ஊற்றலாம். பட் நான் வந்து
பொறுமையா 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 ஊற்று. சொன்ன மாதிரியே இங்க பாருங்க, கீழே மேலேயும் ஊற்றிக்கலாம்.
நீ வந்து
டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்.
ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கீழே பாருங்க, விதவிதமா வந்து பழம் வந்து வாங்கி வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு பெருசா இல்லை, கம்மி தான். இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஃப்ரூட் மிக்சர் வந்து எப்படி செய்ய போறோம் அப்படின்றத வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்க போறோம். ஓகேங்களா? என்ன பாரதி? பாரதி வந்து ஆசைப்பட்டு கேட்டான், அதாவது நம்ம கிட்ட இருக்கிற பழத்தை வச்சாவது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான்.
வா பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பழம் இதுதான், சரி இதை வச்சாவது செய்யலாம் அப்படின்னு.
ஆமா, இது போதும் ஃப்ரூட் மிக்சர். அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட்டுக்காக சர்பத், நன்னாரி சர்பத் உடம்புக்கும் நல்லது. ஸோ இதெல்லாம் ஊற்றி நம்ம வந்து ஃப்ரூட் மிக்சர் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறோன்றது வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
பாருங்க, ஃப்ரூட் ஜூஸ் வந்து போட போறேன்னு சொன்ன இன்ட்ரோ கொடுத்துட்டு கடைசியில் வந்து பாரதி தான் வந்து பழம் கட் பண்ணிட்டு இருக்கான். என்ன பாரதி?
உன்னை ஜூஸு போட சொன்னால் நீ என்னைய ஜூஸு இது இதெல்லாம் எண்ணெயை வெட்ட சொல்கிறியா பழம்லாம்?
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாரதி தான் சூப்பராக வந்து அழகாக கட் பண்ணுவார், பீஸ் பீஸாக
ஜூஸுக்கு போட்டு நல்லா இதுதான் பண்ண போகிறோம், போட்டு நல்லா நசுக்கு தான் போடுறோம்.
மேஷ் பண்ண போகிறோம்.
அதுக்கு போயிட்டு இவங்களுக்கு அழகாக வேற கட் பண்ணணுமா?
இல்லை, நீ சீக்கிரம் கட் பண்ணிடுவ. அதுவும் இல்லாமல் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது கட் பண்ணி. ஸோ நான் கட் பண்ணேன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடும் நான் கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இந்த பழத்தெல்லாம். என்ன பாரதி? அதுவும்
ஆகும் தான்.
அதனால இப்போ பாரதியே கட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணி கொடுத்த பிறகு அப்புறம் நான் ஜூஸ் போடுறது பாருங்க. வாழைப்பழம் உரிச்சிட்டு இருக்காரு.
இது வெட்ட தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம்ல,
இல்லை, ஸ்லைஸ் பண்ணி போடு.
ஸ்லைஸ் பண்ணி போடவா?
ஆமாம், ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
வாழைப்பழத்தை உரிச்சு உன் வாயில் வச்சாதான் நீ சாப்பிடுவ. எதுவுமே மேடம் வந்து இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னா எடுத்து சாப்பிட மாட்டாங்க. எடுத்து வாயில் ஊட்டி விடணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க. எலிசபெத் மகாராணி.
எலிசபெத் மகாராணி. பாரதி கட் பண்ணிட்டியா?
கட் பண்ணி மாதுளம்பழம் எடுக்கிற
பார்த்தீங்களா, மாதுளம்பழம் கட் பண்ணி அப்படியே சொல்ல முத்தா, முத்துன்னு சொல்லுவாங்களா, முத்துக்கள், முத்துக்கள் தானே சொல்லுவாங்க.
சொலையா மாதுளை முத்துக்கள்.
மாதுளை முத்துக்கள் உரிச்சு எடுக்கிறாரு.
சாப்பிட்றியா?
இல்லை இல்லை, ஜூஸ் போட்ட பிறகுதான்.
ஏன் ஜூஸ் தான் குடிப்பீங்களோ?
ஆமாம், ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ்.
சரி பார்ப்போம்.
அப்போ சரி பார்ப்போம்.
பார்ப்போம். என்ன டைலாகா? இன்னைக்கு வந்து ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் போட்டு குடிச்சாதான், பழமா தொட மாட்டேன்.
ஜூஸ் குடித்தாதான் மேடத்துக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
ஆமாம், பழமா தொட மாட்டேன் நான்.
கட் பண்ணியாச்சு. பா, நிறைய செம வாசனை.
ஆ, அவ்வளோ வாசனை வருதோ?
வாங்கும்போது நீ என்ன கேட்ட? பழம் வீணான பழமான்னு கேட்டேன்.
ஆ, அப்படிதான் நான் கேட்டேன்.
நல்லா பழுத்து இருக்கு, சூப்பராக இருக்குது.
ஏய் ஆமாம், நல்லா பழுத்துருக்கு பாருங்களேன். உங்களுக்கு வீடியோலே தெரியும் பாருங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா பழுத்து கலர்ஃபுல்லாக இருக்குது.
நல்லா
வாசனை செம்மையாக வருது. இந்தா.
வாசனையா இருக்கா? அப்பா ஐயோ, எனக்கு பைனாப்பிள் பழமும் ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல்லுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குல்ல?
வந்து தர்பூசணி கட் பண்ண போகிறோம்.
பெரிய பழம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மற்றதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டான். அது வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு நாள் ஏதாவது ஜூஸ் போட்டுக்கலாம்னு வச்சாச்சு. அண்ணாச்சி நிறைய இருக்குது.
அவ்வளோ தூரம் போட்டு ஒன்றும் பண்ண, தனியாக ஜூஸ் போடுற மாதிரி இருந்தால் அது யூஸ் ஆகும்.
ஆ, அது ஏதாவது ஜூஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. இப்போ அதே கலராக தான் இருக்குல்ல, பார்த்தீங்களா?
நிறைய நல்லா கலராக தான் நிறைய இருக்கு. நான் கூட சரி பழம் சரியில்லையோன்னு நான் நினச்சேன்.
சூப்பராக இருக்கு. ஏய் நல்லா இருக்கு. ஏய் இது அறுத்த உடனே எவ்வளோ ஸ்மெல் வருது பத்தியா?
அந்த அண்ணன்ட்டே கேட்டேன், நல்லா இருக்குமா நான் கேட்டேன்.
அவர் தட்டி பார்த்து தான் கொடுத்தாரு. நான் என்ன நினச்சேன்னா, ஒரு தடவை தட்டின உடனே எதப்பா என்னன்னு தெரில, நல்ல பழமான்னு தெரிலன்னு நினச்சேன்.
நல்லா இருக்கும்பா எடுத்துகிட்டு போகணும்.
நல்ல பழமாக தான் கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கு, உள்ள கலராக இருக்கு.
நல்லா தான் கொடுத்தது, நல்லா தான் இருக்கு. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சா மேடம் வந்து நோவாமல் ஜூஸ் போட்டு கொடுப்பாங்களாம். நல்லா இருக்கே இவங்க ஐடியா.
நல்லா இருக்குல்ல?
ஆ மேடம், நான் எல்லாத்தையும் வெட்டி கொடுத்ததுக்கப்புறம் தர்பூசணி மட்டும் நீங்கள் விட்டு இது எடுத்துகிட்டு இருக்கீங்களா கரண்டியால்?
இதுதானே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆ,
அதனால வந்து இது கரண்டியில் அழகாக அப்படியே பேத்து பேத்து பார்த்தீங்களா, அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி ஸ்கூப்பில் எடுப்பாங்களே, ஸ்கூப்பில் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம
இது இப்படி வேகத்தை இப்படி விட்டு ரவுண்டாக எடு பார்ப்போம். ஆ, நீ ஏதோ இது ஏதோ பொங்க சோறு விட்டு கிண்டுற மாதிரி கிண்டுறா இவ. ஆ, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக ஆக்கிண்டு
வர மாட்டேங்குது ஏதோ. இது கொஞ்சம் ஈஸியா இருக்குல்ல, நம்ம அரையிறதுலாம் கஷ்டம்.
பொங்க இங்கே பாருங்க, பொங்க சோறு விட்டு எடுக்கிற மாதிரி எடுத்து போட்டு வச்சுக்கிறா.
ஏய் இந்த கரண்டி வந்து இது இது மிஸ்டேக் வா, இது வந்து அகலமா இருக்குவா.
ம் சரி, இதெல்லாம் நல்லா ரெடி. நான் கட் பண்ணி வச்சிட்டேன். மேடம் எங்கே கட் பண்ணாங்க?
பை பை பை, நான் தான் எல்லாமே கட் பண்ணேன்.
நீங்களே பார்த்துருப்பீங்க யார் கட் பண்ணதுன்னு.
இல்ல இல்ல, எல்லாமே பாரதி தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. தர்பூசணி மட்டும் பெரிய கஷ்டமான வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
நான் நிறைய ரெடி பண்ணுற போல ஜூஸை.
ஜூஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆ, போட்டு போட்டு நசுக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் போட்டு.
மேஷ் பண்ணணும். ஆமா, நம்ம மிக்சியில போடலாம்.
ஆ,
மிக்சியில போட்டா அந்த பழம் இருக்கிறது தெரியாத அளவுக்கு ரொம்ப ஃபுல்லா ஒன்னாயிடுமா. சரி, ஃப்ரூட் மிக்சர் எதுக்கு போடுறோம், இதுதானே பழம் சாப்பிட்றோன்னு வாயில் அப்படியே தட்டு படமா, அப்பதான் சூப்பரா இருக்கும். அதனால நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
மேஷ் பண்ணுறீங்களா?
ஆமா. நெக்ஸ்ட் நம்ம வந்து வாழைப்பழம் போட்டுக்கலாம்.
ஆ,
தர்பூசணிலாம் நாங்கள் போட்டு செய்கிறோம். ஏன்னா எங்ககிட்ட இருந்தது, சரி அதையுமே போட்டுடலாம், அதுவும் ஃப்ரூட் தானே.
தர்பூசணிலாம் என்ன நிறைய ஒரு வழியாக எல்லாத்தையும் போட்டு நசுக்கி கூழ் ஆக்கிட்ட போகுது.
ஆமா,
எல்லாம் குழ குழன்னு ஆக்கிட்டு இருக்க.
அவ்வளோதான். நீ தான் நசுங்க சொன்னல, அதனால போட்டு நல்லா நசுக்கு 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 நசுக்கிட்டேன். கூழ் மாதிரி ஆயிடுச்சா?
எல்லாம் குழ குழன்னு கூழ் மாதிரி தான் இருக்குது.
அவ்வளோதான். அது அப்படியே குடிக்கும்போது இந்த 1 2 வந்து ஆமாம், அப்படியே மென்று மென்று அப்படித்தானே இருக்கும்.
மென்று மென்று சாப்பிட்டுக்கணும்.
ஃப்ரூட் மிக்சர் கடையில் குடிச்சா.
அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும். கலர்லாம் நீ எதுவும் போடல?
இனிமே தான் நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
இனிமே தானா? ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குடிச்சு பார்த்தா தான் தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இரு, இன்னும் முடியல, இன்னும் ஃபினிஷிங் ஒர்க் இருக்கு. பழம்லாம் நசுக்கி முடிச்சு வச்சு நல்லா மேஷ் பண்ணிட்டேன்.
ஆ,
இப்போ அதுக்கப்புறம் என்னன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து எனக்கு கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதனால வந்து நான் கலர் ஆட் பண்ணுறேன். ஓகே,
ஃபுட் கலரா?
ஆமாம், அதுதான் நான் இந்த கலர் கொடுத்து தானே கடையில் விற்கிறாங்க, அதனால பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
கடையில். ஆமாம்.
வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
தர்பூசணி விதெல்லாம் அப்படியே கிடக்குதுடி பைத்தியம்.
நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டு போட்டுருக்கணும், அதான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு தர்பூசணி யாரும் போட மாட்டாங்க, நம்ம கிட்ட இருக்கு, அதனால வந்து சேர்த்து இதையும் போட்டாச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ம், சரி, ஓகே.
அது பரவாயில்ல. இருந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டுக்கலாம், சுகர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலேயே பழத்துலேயே வந்து டேஸ்ட் இருக்கும், இனிப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இதுவுமே தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வேணான்னா நம்ம அப்படியே கூட குடிச்சிக்கலாம்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
இது இரு, சர்க்கரை மிளகா ஃபஸ்ட்டு கரைஞ்சிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பாதாம் சேர்த்துக்கிறேன். எங்ககிட்ட இருந்தது, அதனால பாதாம் சேர்த்துருக்கேன்
சும்மா டேஸ்ட்டுக்காக.
டேஸ்ட்டுக்காக. கடையில் வந்து நிறையவே சேர்த்து கொடுப்பாங்க. பழம் வந்து கம்மியாக இருக்கும் கடையில் பொறுத்த அளவுக்கு, பாதாம் தான் நிறைய இருக்கும். பட் நம்ம வீட்டில் செய்யறதுனால பாதாம் கம்மியாக ஊற்றிட்டு பழம் நிறைய போட்டிருக்கேன். நன்னாரி சர்பத் இது வாங்கிட்டு வந்த இருந்தது ரொம்ப நாளாவே, சரி அதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு ஊற்றிக்கிறேன்,
ஆயில் மாரி இருக்குது.
அது அப்படிதான் இருக்கும். அவ்வளோதாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம்.
ஜூஸ் ரெடி.
அதை எப்படி நான் சர்வ் பண்ணுறதுன்றது பாருங்க.
ஐயோ,
கொஞ்சம் வந்து ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா, நம்ம 2 பேருனா பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ஐஸ் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? அவ்வளோதான், போதும்.
போதுமா?
பார்த்தீங்களா, நான் சர்வ் பண்ண போகிறேன்.
சர்வ் பண்ண போகிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து கிளாஸில் ஐஸ் கட்டி போட்டுக்கலாம்.
ம்
ஐஸ் கட்டி போட்டு நம்ம ரெடி பண்ண ஜூஸ் மிக்சரை இதில் ஊற்றிக்கலாம்.
ம் கீழே மேலேயும் ஊற்றிக்கலாம்.
கீழே மேலே இல்லை, கரண்டியில் கூட ஊற்றலாம். பட் நான் வந்து
பொறுமையாக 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 ஊற்று. சொன்ன மாதிரியே இங்க பாருங்க, கீழே மேலேயும் ஊற்றிக்கலாம்,
நீ வந்து என்ன சிரிப்பு காட்டினேங்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாக்குறீங்க. அவன் என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கான்.
கீழே மேலேயும் ஊற்றிக்கலாம்.
நான் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு ஃப்ரூட் ஜூஸ் செஞ்சுட்டு இருக்கேன், என்னை வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்.
இங்கே பாருங்க, கீழே ஊற்றுன பாரு.
அப்ப நான் கரண்டில தான் ஊற்றி தருவேன். நான் அப்படியே ஊத்தலான்னு பார்த்தா நீ கிண்டல் பண்ணாதான் அப்ப நான் கீழே மேலே தான் ஊற்றுவேன்.
சரி, அப்படியே ஊற்று. சரி, ஊற்று ஊற்று ஊற்று, பொறுமையாக ஊற்று.
ம், போதும் போதும்.
இப்போ
ஓகே, இதான் அழகான சர்வ் பண்ணுறது. தரையில் பாருங்கள், சர்வ் பண்ணது தரையில் பாருங்கள்.
இருப்பா, இதுல ஜூஸ் ஊத்தியாச்சு. டெக்கரேஷன் பண்ணிடலாம் கொஞ்சம். நான் அதுக்காக இல்ல
அதில் மட்டுமா ஜூஸ் ஊற்றுன? கீழே தான் ஊற்றுன.
பாருங்க, என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கான்.
ம்
அதுல கட் பண்ண பழத்துல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். இது மேல அப்படி சும்மா சும்மா அப்படியே ஒரு டெக்கரேஷன்.
ம் சும்மா சும்மா காசுலாம் இல்லை, சும்மா தான் இது போடுறது.
ஆமா, ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷனுக்காக ஐஸ் கட்டி போட்டு அப்படியே ஜூஸ் ஊற்றி அவ்வளோதான்.
ஏ பர்றா. ஆ, அவ்வளோதான். ஏற்று குடி.
சுவையான சூப்பரான ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் வந்து ரெடி.
ம், மிச்சம்
ஜாம் ஆகுது வாய்.
குடிச்சு பார்த்தா எப்படி இருக்கு சொல்லு.
பத்தியா எப்படி இருக்கு பத்தியா?
ம்,
கிட்ட காமி, அவங்க பார்க்கணும்.
நல்லா தான் இருக்கு.
இருக்கா? ஓகே, பாத்தீங்களா? சூப்பரா போட்டாச்சு. இப்போ டேஸ்ட் வந்து நானே குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன். நெக்ஸ்ட் பாரதி கிட்ட கொடுக்குறேன்.
நீ குடி, அடுத்தது நான் குடிச்சிக்கிறேன்.
இப்போ நான் குடிக்கவா? சரி,
என்ன சைலண்ட்டாக இருக்க, பேச்சே காணா.
பழம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு.
பழம் இன்னும் கொஞ்சம் நம்ம நசுக்கி இருக்கலாம்ல.
இன்னும் நசுக்கிருக்கணும்.
ம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கா?
ஓகே தான். அந்த மாதிரி டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லாவே வந்துருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா வந்து தர்பூசணி வந்து சேர்க்கலாமா என்னன்றது எனக்கு தெரியல. சரி, வீட்டுல இருந்தனால அதையும் சேர்த்துட்டேன். சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து பாரதி கிட்ட கொடுத்துருக்கேன். பாரதி குடிச்சிட்டு ரியாக்ஷன் என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
ரொம்ப ஜில்லுன்னு இருக்கா?
ஜில்லுன்னு இருக்கு. ஏய், டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுப்பா. ஜில்லுன்னு இருக்குன்னு.
டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கு, உண்மையிலேயே சூப்பராக இருக்கு.
ஏய், டேஸ்ட் சூப்பர்.
நான் கூட நிறைய ஏதோ சொதப்ப போகிறான்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம். அந்த கிளாஸ்ல ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டேன். ஏன்னா கொஞ்சம் பழம் பெருசு பெருசாக இருந்ததுனால கீழே ஊற்றிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினா.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.
வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.